வணக்கம், நான் subavee veerapandian. பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பிய தந்தை Periyar இரண்டு சாமியார்களிடம் மிகுந்த மதிப்புடையவராக இருந்தார். ஒருவர் திருப்பாதிரிப்புலியூர் ஞானியார் அடிகள், இன்னொருவர் மறைந்த குன்றக்குடி அடிகளார். ஞானியார் அடிகள்தான் நான்காம் தமிழ்ச் சங்கத்தை பாண்டித்துரையார் தொடங்குவதற்கு ஊக்கமாக இருந்தவர். திருவையாற்றிலே வடமொழி மட்டும் போதிக்கப்பட்டு கொண்டிருந்த நிலையில் அதனை தமிழ் கல்லூரியாக மாற்றுவதில் தமிழவேள் உமா மகேஸ்வரம் பிள்ளை, ஏ டி பன்னீர்செல்வம் ஆகியோரோடு இணைந்து பாடுபட்டவர். தந்தை பெரியாரின் குடியரசு இதழை முதல் இதழை வெளியிட்டவரும் அவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் அவர் மறைந்தார். அதற்கு பிறகு குன்றக்குடி அடிகளாரிடம் மிகுந்த மதிப்புடையவராக Periyar விளங்கினார். குன்றக்குடி மகா சந்நிதானம் என்றுதான் அழைத்தார். இரண்டு சாமியார்களினுடைய தமிழுக்காகவும் சிந்தனைகளுக்காகவும் Periyar அவர்களை போற்றினார்.